Thank you Father. சொல்லுங்க.
இருதயபுரம் 2 வருஷமா அல்சர்.
2 வருஷம் அல்சர் தான். இயேசுவே, வயிறு என்ன செய்யுது?
என்ன அப்படி எரியுது?
எரியுது. இப்பயும் இயேசுவின் நாமத்திலே அல்சரை பார்த்து இந்த மகளுடைய சரத்தை விட்டு நீ வெளியேறு என்று நான் உனக்கு ஆணை எடுக்கிறேன். அல்சர் என்பது இனிமேல் இவள் சரீரத்தில் இருப்பதில்லை. எதினாலே இந்த அல்சர் உண்டானதோ அவைகளும் நீங்கி போவதாக. இப்பொழுது இருந்து அல்சரின் அறிகுறிகள் எல்லாம் நீங்கி போவதாக. Leave in Jesus name. Leave now in Jesus name. Leave. பாருங்க, இப்போ எரியுதாண்ட போயிட்டு எப்போ போச்சுது? இப்போ போயிச்சது. கர்த்தர் உங்களுக்கு நிரந்தரமான விடுதலையை தந்துட்டார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்கிறார். இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறாரா? இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்கிறார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.